Hi friends, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னாக்கா, நம்ம வந்து ஒரு பார்க், சிவாஜி பார்க்குன்னு சொல்லி, அதாவது இந்த மும்பையில் வந்து ஆண்ட ஒருத்தவர் வந்து சிவாஜி மகாராஜ் அப்படின்னு ஒருத்தவர். அவரு ஆண்ட இடத்துல வந்து அவரோட நினைவா ஒரு பார்க், அதாவது அவரோட நினைவா நிறைய இடம் இருக்கு. அந்த அது ஒரு இடம், அது ஒரு பார்க்கு, பீச் எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம போறோம். இப்ப அதுக்கு நம்ம எப்படி போறோம்னாக்கா, நம்ம நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டாப் வந்து, அதாவது ஸ்டேஷன் வந்து மான்கூர். மான்கூர்லேருந்து குர்லா போறோம். குர்லாலேருந்து நம்ம தாதர் போறோம். எப்படியும் போறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடும். பார்ப்போம் அங்க போய் என்ன இருக்கு ஏது இருக்கு. நானும் நாங்களே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்ப நம்ம எங்க இருக்கோம்னாக்கா தாதர்ல இருக்கோம். தாதர்லேருந்து நடந்து போயிட்டு இருக்கோம். மேப்பை பார்த்தாக்கா இன்னும் நாலு நிமிஷம் வழின்னு காட்டுது. வாங்க போவோம். ஆனா இந்த இடத்துல ஒரு தேட்டர் இருக்கு. ஏதோ ஒரு படம் போட்டிருக்காங்க, என்ன படம்னே தெரியல, ஹிந்தி படம். தேட்டர் பேரா பத்தியா, பிளாசா சினிமா. ஆனா ஏதோ படம் போட்டிருக்கானுங்க, ஹிந்தி படம். அது என்னன்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம், இங்க வந்து மார்க்கெட்லாம் பயங்கரம். பாவம் இந்த அக்கா வேற சோகத்துல உட்காந்துருக்கு. டேய், என்ன போன்றா இது? மயிறு. அதாவது இதுதான் வந்து நம்ம சிவாஜியோட சிவாஜி பார்க்கோட பெரிய கிரவுண்டு. நம்ம டெண்டுல்கர் இருக்காருல்ல, டெண்டுல்கர் அவரும் அப்புறம் சுனில் கவாஸ்கர்னு ஒரு பிளேயர், கிரிக்கெட் பிளேயரு, அவங்களாம் இங்கேருந்து தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க அவங்க ஜெர்னியை. இந்த இடத்துக்கு பெரிய மதிப்புலாம் இருக்கு. அதாவது பெரிய பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இங்கேருந்து தான் உருவாங்கினாங்க. அவ்வளோ பெரிய இடம் இது. உள்ள போய் நம்ம பார்ப்போம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. வாடா.
வாடா, சும்மா அப்படியே இங்கேருந்து நின்று வீடியோ மட்டும் எடுத்துக்குவோம், புரியுதா? வீடியோ எடுக்கிறது என்ன, அவனுக்கு என்ன ஆகுது? சமபெரிய மைதானம், இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கூகுள் மாமா சொன்னாரு.
இது பார்த்தா புதுசா ஞாபகம் வருது.
டேய் டெண்டுல்கர் யாருன்னு தெரியுமாடா? காட் ஆஃப் பேட்டிங்டா. வா, இதுக்கு மேல நம்ம இருந்தா நம்ம அதாவது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து சிவாஜி பார்க் பார்த்தோம். அதாவது சிவாஜி பார்க்ல ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள என்டர் ஆகும்போது பெரிய கிரவுண்டு. இதுக்கப்புறம் நம்ம இன்னும் இன்னும் ஒரு பெரிய பெரிய அதாவது இன்னும் நிறைய இடம் இருக்கு, அந்த இடத்துக்குலாம் போக ட்ரை பண்றேன். கொஞ்சம் கால் வலிக்குது, அதனால உக்காந்துட்டேன். ஆனா ஒண்ணு என்னன்னாக்கா ஒரு லைஃப் லெசன் அப்படின்னு சொல்லலாம். நீங்க யாரை வேணா நம்பலாம், கூட ஒருத்தன் இருப்பான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு. என்ன சொல்லுவான்னா, மச்சான் காலைல எத்தனை மணிக்கு போகணும், நான் வரேன் அப்படின்னுவான். ஆனா காலைல அவனுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏன்டா நம்ம கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதாவது இதுக்காக மட்டும் சொல்ல, இப்ப நான் vlog பண்றேன் vlogக்காக யாரும் வரல அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. மெயினா இது நிறைய டைம் நடந்திருக்கு. ஒருத்தவன் வருவான், அதாவது நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம், அவனை கூப்பிட்டுருக்கவும் மாட்டோம். ஆனா அவனாவே சொல்லுவான், நீ பண்ணுடா, நீ எங்க போகணும்னு சொல்றியா, கூப்பிடுறா. ஆனா கூப்பிடாம போயிட்டாக்கா ஏன்டா சொல்லல, சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல, சொல்லியிருந்தா நானும் கேச்சிருப்பேன்ல அப்படின்னுவான். வாய்க்கிலேயே பேசுவான். ஆனா கேட்டாக்கா இல்ல மச்சான் வர முடியலடா, அன்னைக்குன்னு பார்த்து யாருக்காவது உடம்பு சரியில்லைன்றுவான், இல்ல ஃபோன் சைலண்ட்ல இருக்குதுன்றுவான். ஆ ஃபோன் என்ன ஃபோன் சைலண்ட்ல தான் இருக்குன்றுவான். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம். அதாவது இந்த காலத்துல எவனும் ஃபோன் இல்லாம இருக்க மாட்டான், ஃபோனை சார்ஜிங் போடாம இருக்க மாட்டான். கேட்டா சார்ஜ் இல்லை, சைலண்ட் போட்டேன். ஒரு மனுஷனுக்கு கிளாஸ்ல இருக்கும்போது, இல்லை வெளியில எங்கேயாவது போகும்போது, இல்லை மசூதி கோவிலுக்கு அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது சைலண்ட்ல போடுறது நியாயம் இருக்கு. வெட்டியா இருக்கிற நாய்க்கு எதுக்கு சைலண்ட் போடணும்னு தெரியல. சரி விடுங்க, அதெல்லாம் என்ன பண்றது. இதோ முன்னாடியே பார்க் இருக்கு, சின்ன பிள்ளைங்க விளையாடுற பார்க்கு. பேசாம சின்ன பையனாவே இருந்திருக்கலாம் போல. இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு சின்ன பிள்ளையா இருந்திருந்தாக்கா எதுவுமே தெரியாம எதுவுமே இல்லாம எந்த கவலையும் இல்லாம ஜாலியா இருந்திருக்கலாம். ஆனா இவனுங்க கிட்ட இப்ப ஒன்றும் சொல்றது இல்லை. சொன்னாக்கா ஏதாவது தப்பா நினைச்சுக்குவானுங்களோன்னு யோசிக்க வேண்டியதா இருக்குது.
என்னென்னமோ சொல்லணும்னு தோணுது, ஆனா வேணாம். மக்களே வியூவை பாருங்க மக்களே, வேற லெவல் மக்களே. ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு வேற லெவல். இந்த கடல் வந்து அப்படியே ஏசியா பெருங்கடலோட சேருது. நல்லா இருக்கு. ஆனா என்ன, குளிக்கிற மாதிரி இடம் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா என்ன, இந்த இடத்துல குளிக்கவே முடியாது போல. ஏன்னாக்கா இந்த இடம் ஒரே குப்பையா கிடக்குது. நம்ம மக்களுக்கு தான் கடல்ல குப்பை போடுறது தான் ரொம்ப பிடிக்குங்க. கேட்டா வேண்டுதல். ஐயோ சாரி, தெரியாதனமா சொல்லிட்டேன். ஆனா மக்களே, இந்த இடத்துல வெறும் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல போறா இருந்தா இந்த இடம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா இந்த இடத்துல நிறைய ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறையா இருக்கு. ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு. ஆனா கிரிக்கெட்டுக்கு தான் இங்க நிறைய ஸ்கோப் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிரிக்கெட்டை வந்து ரொம்ப பெருசா காட்டியிருக்கானுங்க, பெருசாகவும் கட்டியிருக்கானுங்க. ஆனா வேற லெவல். ஆனா எனக்கு தான் எந்த ஸ்போர்ட்ஸ் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஆனா இந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பிரிட்ஜு செம்மையா கட்டியிருக்கானுங்க சொல்ல போனா. ஆனா நாங்க வந்தது வேற இடத்துக்கு, லொகேஷன் போட்டு நாங்க வேற இடத்துக்கு வந்தோம். தெரியாதனமா இந்த இடத்துக்கு வந்துட்டோம். லொகேஷன் வியூவா செம்மையா இருக்கு. இவனுங்க என்னன்னாக்கா மரீன் டிரைவ் மரீன் டிரைவ்ன்றானுங்க. இந்த வியூ செம்மையா இருக்கு மரீன் டிரைவோட. ஆனா நான் மரீன் டிரைவ்ல கூட்டம் அதிகமா இருக்கும். இந்த இடம் அதிகம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரியாதனமா வழி மாறி நாங்க இங்க வந்துட்டோம். அதாவது மக்களே, ரொம்ப நேரமா ஒரு இடத்த தேடிட்டு இருந்தேன். இப்பதான் மாட்டி இருக்கு அந்த இடம். அந்த இடம் இப்ப இங்கேருந்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இல்ல தெரியல.
வாங்க டேரெக்டாக கட்.
வாங்க நம்ம போயிட்டு இருக்கோம். என்ன ஒண்ணு, இப்ப செல்ஃபி கேமரா நாங்க எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கோம். ஒரு ஆளால தனியா எதுவும் பேசிட்டு இருக்க முடியாது. ஆனா இவரு ஊமை, பேசவும் மாட்டாரு.
கூச்ச சுபாவம் நிறையா இருக்கு எனக்கு, அதனால தான் பேச மாட்டேன்.
ஐயோ, அதான் ஆம்பளைங்கிட்ட பேசும்போது மட்டும் கூச்சம், பொண்ணுங்கிட்ட பேசுறதுக்கு கூச்சம்லாம் கிடையாது.
ம் அது ஆட்டோமேட்டிக்காக பேசும்போதெல்லாம் வந்துடும்.
ஆ, ஆமா ஆமா. அது ஒரு பொண்ணுகிட்ட ஒரு மணி நேரம் பேசலாம், ரெண்டு மணி நேரம் பேசலாம். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டம்.
நான் அந்த அளவுலாம் பேசுறது இல்லைப்பா.
என்ன பண்றது?
Only three hours.
ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் வந்தப்ப யாரும் வரல. எப்பா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இந்த இடத்துல சந்தில் செஞ்சு பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஏதோ இங்கே ஒன்று நடந்துட்டு இருக்குது. என்னால் முடிஞ்சால் கவர் ஆகிடுவாங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் ஆகாமல் பார்த்துக்கிறேன். ஏன்னா அது எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் ஆகிடும்.
ஆமாம்,
இதுதான் சொல்கிறது
மேலே பப்ளிக் இருக்கு.
இதுதான் சொல்கிறது நம்ம நல்லபடியாக இருந்துக்கணும்பா. இந்த மாதிரி நம்மளுக்கும் ஒரு ஆள் இருந்து நம்மளும் எங்கேயாவது வெளில போயிருந்தோம்னாக்கா இப்போ நான் சொன்ன மாதிரி நாலஞ்சு பேர் சொல்லுவாங்க.
நம்ம லைஃப் உண்டு, வீடு உண்டு, அப்படி இருக்கும்.
அதுவும் இல்லாமல் நம்ம முகர கட்டிக்கு எந்த பொண்ணு வந்து பேசும். ஏய் கல் வந்து தண்ணி வரக்கூடாதுன்னு வச்சாங்கடா, நீங்க அதுதான் பொந்துன்னு சொல்லி போந்துருக்கீங்க. தெரியுதா கைஸ்? அங்கே ஒரு பேக் இருக்கா, அதுக்கு நடுவில் ரெண்டு, அதாவது ஒரு ஜோடி இருக்கு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை கைஸ். ஆனால் மைக் ஆன்ல இருக்குதா இல்லையானே தெரியாம நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன் கைஸ். ஆ மைக் ஆன்ல தான் இருக்குது கைஸ். இதோ இப்போ ஐயோ இப்போ நான் திருப்பினாக்கா வேற ஒன்று கண்ணுக்கு முன்னாடி வந்துடும். ஆனால் வியூவா செம்மையாக இருக்குது கைஸ். ஆ நல்லா இருக்குது. ஆனால் நான் வெயில் தான் கொஞ்சம் கொளுத்தி எடுக்குது. இதோ பாருங்க வியூ,
இது கட்டு.
இங்க வியூ வியூ வெயிட்டான வியூ. வா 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 முன்னாடி போகலாம். இதுக்கு மேலே நம்ம அவங்கள தான் ஏதோ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்னு நினச்சி போவாங்க. வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏதாவது நினச்சிருவானுங்களோ, நம்ம நம்மளை தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இவனுங்க அவனுங்க வீட்டில் நம்ம மாட்டி விடுறதுக்காக நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு கைஸ்?
இதுக்குன்னே வராங்களா அப்படின்னு யோசிப்பாங்க மைண்ட் செட்லயே, சொல்ல முடியாது.
ஆ கைஸ், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவனுங்களாம் வந்திருந்தானுங்கன்னா இடத்த விட்டு நவுந்துருக்க மாட்டானுங்க.
முக்கியமா
இருக்கானுங்க ரெண்டு பேர். ஆ ஒருத்தவன் ஆஃபீஸ் வேலையாக போயிட்டான். ஸோ அதனால இந்த பொண்ணுங்க வாழ்க்கை தப்பிச்சது. இன்னொருத்தவன் வேலையே இல்லை, ஆனால் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேண்டுக்கிட்டான். இவர் தான் எப்பயுமே என் கூட இருக்கிறவர். ஒருத்தவர் ஆஃபீஸுக்கு போயிட்டாரு, இன்னொருத்தர் இவரு.
இல்லை காய்ஸ், ஆனால் என்ன கொஞ்சம் ஒரு சின்ன பையனாக இருந்தேனாக்கா குளிச்சிருப்பேன். ஆனால் இந்த இதில் கடலில் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால என்ட்ரு ஆகிறதுக்கே கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாகுது.
குப்பையும் பேகும் போடுற மாதிரி இருக்கும், குளிக்கிறேன்னு பேசுற பார்த்தியா?
அதான்டா, சின்ன பையனா இருந்தால் அதெல்லாம் யோசிச்சிருப்பானா, தண்ணியை பார்த்தோன்னே உள்ளே பூந்துருப்பான்ல.
ஆ, அதுவும் அது வேணா கரெக்டான விஷயம். தண்ணி கடிச்சா போதும்னு பூந்துடும் நம்மலாம் சின்ன வயசுல.
காய்ஸ் ஆமாங்கம்மா, தலை ஏதோ இது பண்ணி வச்சிருக்காங்க, அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ சூனியம் வைக்கிற இது மாதிரி தெரியுது. அது சூனியம் வச்ச அந்த பொம்மை, அந்த சோளக்கட்டு பொம்மை மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தெரிகிறது.
பொம்மை.
வேணா ஒன்று, இதெல்லாம் ஒரே ஜோடியா இருக்காங்க. மரைன் டிரைவ் தான் மோசம்னு நினச்சேன், இது அதுக்கு மேலே இருக்கு. யாருக்காவது ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்கா இந்த இடத்தோட பேர் என்னன்னு சொல்லிடுங்க. ஹிந்தியில் எழுதியிருக்கு, எனக்கு தெரியாது, நம்மளுக்கு படிப்பே வராது,
எல்லாம் அரைகுறை தான்.
நம்மளாம் படிக்காத முட்டாள்ஸ். எல்லா முட்டா பசங்களும் ஒரே இடத்துல இருப்போம்ல, அந்த மாதிரிலாம். இந்த கேங்கு கொஞ்சம் முட்டா இருக்காங்க.